அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 35:10 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே? ஆமென். நம்முடைய ஆண்டவர் தப்புவிக்கிறவர். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்தவர், தானியேலை உயர்த்தின தேவன். அதே போல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை அக்னி சூளையிலிருந்து தப்புவித்தார். ஆமேன். அப்படி தப்புவிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமானமானவர் யாருமே கிடையாது. வாழ்க்கையிலே எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளவோ நெருக்கடிகள், எவ்வளவோ வேதனைகள், ஆனால் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்மை தப்புவிக்கிற தேவனாய் கடந்து வருகிறார். தானியேல் 6:27 பாருங்க, சிங்கங்களின் கைகளுக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார். இது தரியு ராஜா எழுதின வார்த்தை. கர்த்தரே தப்புவிக்கிறவரும் கர்த்தரே ரட்சிக்கிறவருமாய் இருக்கிறார். எத்தனை வியாதிகள் வந்தால் என்ன, எத்தனை நெருக்கங்கள் வந்தால் என்ன, எத்தனை வருத்தங்கள் வந்தால் என்ன, எத்தனை கஷ்டங்கள் வந்தால் என்ன, நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் தானியேலை தப்புவித்த அதே கர்த்தர் நம்மையும் தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை எப்படியாவது சதியோசனை பண்ணி அவனை கொன்றுவிட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள். ஆனால் யோசேப்பின் தேவன் அவனை தப்புவிக்கிற தேவனாய் கடந்து வந்து அவர்களுடைய தீமையான எண்ணங்களுக்கு ஆண்டவர் விலக்கி அவனை அற்புதமாய் தப்புவித்தார். ஆமேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்களையும் கூட ஆண்டவர் தப்புவித்து உங்களுக்கென்று தேவன் நியமித்திருக்கிற ஸ்தானத்தில் உங்களை உட்கார வைப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. உங்களுடைய பிசினஸ்லே உண்டான ஒரு விதமான நெருக்கடிகள், பலவிதமான சோதனைகள், அவைகளிலிருந்தும் ஆண்டவர் உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னிலிருந்து வெளியே தப்பி வருவதற்கு எந்த வழியும் இல்லை, இப்படிப்பட்ட பிரச்சனையில் நான் மாட்டிக்கொண்டேனே, இதிலிருந்து நான் தப்பப்படுவதற்கு எனக்கு ஒரு வழியும் இல்லையே ஆண்டவரே என்று நீங்கள் கலங்கலாம். ஆனால் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களை தப்புவிக்கிற தேவன், அவரே தப்புவிக்கிறவரும் அவரே ரட்சிக்கிறவருமாய் இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, திராணிக்கு மேலாக அவர் நம்மை சோதிக்கிறவர் அல்ல. சோதனையோடு கூட தப்பிச் செல்வதற்கு நமக்கு ஒரு போக்கையும் வழியையும் உண்டாக்குகிற தேவன். ஆமேன். வேடனுடைய கண்ணிகளுக்கு, பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கு நம்மை தப்புவிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆமேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நிறைய நேரங்கள்ல நம்ம உயர்ந்துடக்கூடாது, நம்ம வளர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக பிசாசு பல விதங்கள்ல போராடி கொண்டிருக்கிறான். ஆனால் கர்த்தர் நம்மை தப்புவிக்கிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. அந்த 40 ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே நடந்து வந்த பாதைகளை பார்க்கும்போது எத்தனை போராட்டங்கள், எவ்வளோ பெரிய கொள்ளிவாய் சர்ப்பங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பாதுகாத்து அவர்களை தப்புவித்து அவர்களை நடத்தி வந்தாரே. ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு உங்களை தப்ப பண்ணுவார், உங்களுடைய குடும்பத்தை தப்ப பண்ணுவார், உங்களுடைய பிள்ளைகளை தப்ப பண்ணுவார். ஒவ்வொருவரையும் கர்த்தர் தப்ப பண்ணுகிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உயர வேண்டும் என்பதற்காக பல காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் பல விதங்களில் சத்துரு உங்களை தடுப்பதற்கு பல காரியங்களை செய்யலாம். கர்த்தர் உங்களை தப்புவிக்கிற தேவன். ஆமேன். அன்றைக்கு சவுல் தாவீதை தேடி ஒரு 3000 பேரை கூட்டி கொண்டு வந்தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் தப்ப முடியாத அளவுக்கு சூழ்ந்து கொண்டாலும் கர்த்தர் அந்த நேரத்தில் கிரியை செய்து அவனை தப்ப பண்ணினார். ஒரு ஆள் அவனிடத்துல, சவுலிடத்துல வந்து பெலிஸ்தர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்ன அந்த காரியத்தை செய்தது யாருன்னு நினைக்கிறீங்க? கர்த்தர் தான். அதே தேவன் இன்றைக்கு உங்களுடைய தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் நெருக்கத்தின் சூழ்நிலையில் வரும்போது கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவர் உங்களை தப்ப பண்ணுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை தப்புவிக்கிறவர். ஆண்டவரே அப்பா, தானியேலை சிங்கங்களின் அந்த கெபியில தப்புவித்த கர்த்தர் இன்றைக்கும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எங்களை தப்புவிக்கிறவராய், எங்களை ரட்சிக்கிறவராய், ஆண்டவரே எங்களுடைய நெருக்கடிகளிலிருந்து எங்களை தப்புவிக்கிற தேவனாய் எங்கள் மத்தியிலே நீர் கடந்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எத்தனை போராட்டங்கள் இருக்கலாம், ஆனால் என் தேவன் அவைகள் எல்லாவற்றுக்கும் எங்களை தப்ப பண்ணி ரட்சிக்கிற தேவனப்பா, அதற்காக உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொருவரை அப்படியே நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நீங்கள் சிக்கியிருக்கிற காரியங்களில் உங்களை தப்ப பண்ணி உங்களை விடுவித்து கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். நீங்கள் மகிழ்ந்திருப்பீர்கள். God bless you.